வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ எதை பற்றினா, நான் பார்த்த வீடியோக்காக இந்த வீடியோ, புரியலையா? நான் ஒரு 2-3 வீடியோஸ் பார்த்தேன், வைரலாக போயிட்டு இருந்தது. அந்த வீடியோக்காக தான் இந்த வீடியோ. சரி, விஷயத்துக்குள்ளே வரேன். சமீபத்தில் இந்த மாதிரி வீடியோஸ் அதிகமாகுது. என்ன மாதிரி வீடியோஸ்? சுவிசேஷத்தை யார் எங்கே சொல்ல போனாலும் அவங்க மத பிரச்சாரம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கள சேர்ந்து அவங்கள விரட்டுறது, அவங்கள போலீஸில் பிடிச்சி கொடுக்கறது, அவங்கள கேலி பண்ணுறது, அவங்கள அடிக்க வர்றது, இதெல்லாமே நான் பார்த்துட்ருக்கேன். இது ஏன்? சுவிசேஷத்தை வெளியே போய் சொல்கிறது சட்டப்படி குற்றமா? நான் சமீபத்தில் ஒரு வீடியோ, நிறைய வீடியோஸில் எனக்கு ரொம்ப பாதிக்கப்பட்ட வீடியோஸில் நான் சொல்கிறேன். ஒன்று, இந்த நார்த் இந்தியாவில் வந்து கட்டி வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இன்னொரு இடத்துல ஒரு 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 ஊழியக்காரன் பைபிளை கீழே போட்டு அந்த பைபிளை மிதிக்க சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து சுவிசேஷம் சொன்னாங்கன்னு ரெண்டு பாவம் அவங்க விமன், அவங்கள கட்டி வச்சு அவங்க மூஞ்சில் எல்லாம் சாயெல்லாம் பூசி அவங்கள கேவலப்படுத்துகிறாங்க. இன்னொரு இடத்துல ஒருத்தர் பாவம் ஒரு வயசானவர், ஒரு அம்மாவும் வெளியே போய் ட்ராக்ஸ் கொடுத்துருக்காங்க. நீ எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீஸில் கூப்பிட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்கன்னு கத்துறாங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது? சமீப காலமாக ரொம்ப ஜாஸ்தி நடக்குது. இதெல்லாம் ஏன்? ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னும் போது எல்லாம் பிப்ளிக்கலாக தான் நடக்குது. ஓகேவா? இதுக்கு நாமளும் ஒரு காரணமாக இருக்கிறோம். முதல்ல நமக்குள்ள ஒத்துமை இருக்கா? கிடையாது. ஒத்துமைக்கு மேலே எதில் ஒத்துமை இருக்குது தெரியுமா? ஒத்துமை இல்லைன்னு சொல்ல முடியாது. எதில் ஒத்துமை இருக்குன்னா மதம் அப்படின்னு வேணால் ஒத்துமை இருக்கும், தவிர இயேசுக்காக ஊழியம் செய்கிறதுல ஒத்துமை இருக்குன்னா எனக்கு அதில் எனக்கு ஒத்துமை இல்லை. ஏன்னா இந்த ஊழியக்காரர் அந்த ஊழியக்காரர் திட்டுறது, அந்த ஊழியக்காரர் இந்த ஊழியக்காரர் திட்டுறது, எல்லாரோட நோக்கமும் அவங்க அவங்க ஒரு ஸ்தாபனத்தை உருவாக்கணும், அவங்க அவங்களும் ஒரு சர்ச்சை உருவாக்கணும், அங்கே இத்தனை சர்வீஸ்க்கு இத்தனை பேர் வரணும், அவங்கக்கிட்ட நம்ம எவ்வளோ காணிக்க வாங்கலான்றது தான் பிரதானமான ஒரு நோக்கமாக இருக்குது. இதில் வந்து எனக்கு தெரியும், நான் வந்து கொஞ்சம் நிறைய நிறைய பாஸ்டர்ஸ் கூடலாம் ஊழியத்து, நான் எல்லாத்தையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல, ஓகேவா? நல்லா கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. நான் எல்லாத்தையும் ஜெனரலைஸ் பண்ணல. நல்லவங்களும் இருக்கிறாங்க, ஆனால் கை விட்டு எண்ணிடலாம். ஆனால் முக்கால்வாசி பேருக்கு அவன் சர்ச்சில் அத்தனை பேர் வராங்க, இவன் சர்ச்சில் இத்தனை பேர் வராங்க, இவங்களுக்கு வராங்க, நம்மளுக்கு வரல, நம்ம இருக்கிறவருக்கு அங்கே போயிட்டான், அங்கே இருக்கிறவன் இங்கே போயிட்டான் அப்படின்னு தான் இன்றைக்கி முக்கால்வாசியோட சர்ச்சில் இருக்கிறவங்க ஊழியக்காரங்களோட கவலை, வேதனை, கவனம். நல்லா பார்த்தீங்கன்னா இப்படி ரோட்டில் போய் திட்டு வாங்கி அடி வாங்கி வெளியே ஊரில் போய் உதப்படுறது, அசிங்கப்படுறது எல்லாமே ஏழை ஊழியக்காரங்க தான் இருப்பாங்க. நல்லா நீங்கள் கவனித்து பாருங்கள், பெரிய ஸ்தாபனங்களோ பெரிய ஊழியக்காரங்களோ இருக்க மாட்டாங்க, பெரிய பெரிய ஆளுங்களாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இருக்காது. அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கும், அவங்களுக்கு பாடி கார்ட்ஸ் இருக்கும், அவங்களுக்கு பவுன்சர்ஸ் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில் அவங்களுக்காக வந்து ஒரு பெரிய ஆர்மியே இருக்கும். ஓகேவா? பட் உண்மையாக ஊழியம் செய்ய போகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பாடுகள், இந்த நிந்தைகள். ஆனால் இயேசுக்கும் சரி, இயேசுவோட சீஷர்களுக்கும் சரி, இயேசுவோட உண்மையாக இருந்த எல்லாரும் இந்த பாடுகளை அனுபவிச்சு தான் பைபிள் காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அது இருந்துட்டு தான் இருக்குது. அது இருந்துட்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறது? அது இயேசு வந்து அவர் சொல்லியிருக்காரு. அது இன்னொரு டாபிக், நான் இந்த வீடியோ முடியும் போது சொல்கிறேன். இந்த பெரிய பணக்கார ஊழியக்காரங்கள், இந்த செலிப்ரிட்டி ஊழியக்காரங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, அவங்க எவ்வளோ காசு ஏமாற்றினாங்க, அவங்க யார்கிட்ட போய் மாட்டினாங்க, அவங்க ஃபேமிலி ப்ராப்ளமு, அவங்க என்ன கார் வாங்கினாங்க, அவங்க ஐடி கட்டினாங்களா, இந்த மாதிரி அசிங்கமான விஷயங்களுக்குள்ளே தான் இவங்க மாட்டுவாங்க. இவங்களை போட்டு வறுத்து எடுக்கிறதுக்கே சில பேர் இருக்கிறாங்க. பரவாயில்ல, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி வறுத்து எடுக்கிறனால இயேசுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, வறுத்து எடுக்கிறவங்கள பார்த்து பயப்படுறாங்கன்னு நம்ம சந்தோஷப்பட்டு போக வேண்டியது தான். இப்போ என்னென்னா, இந்த உண்மையான ஊழியக்காரங்க இவ்வளோ அடிபட்டு இவ்வளோ நான் சில வீடியோலாம் பார்க்கும்போது நான் அடிக்கடி சொல்லுவேன், அது எந்த ஊர்னே தெரியல, அது ஒரு தெலுங்கு தேசமோ எங்கன்னு தெரியல, 2 பெண்கள் அப்படி போட்டு ஆணும் ஒரு கிட்ட 50-60 பேர் அடிக்கிறாங்க. இயேசு இல்லைன்னு சொல்ல சொல்கிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க ஏற்கனவே ஒரு தகர ஒரு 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 குடிசை மாதிரி தான் இருக்காங்க, அதுக்குள்ளே அவளை அடி வாங்குறாங்க. ஸோ இன்றைக்கி பண நோக்கமாக கிட்டத்தட்ட ஒரு 85 இல்லை 85 இல்லை 95% ஊழியக்காரங்க இருக்கும்போது ஒரு 5% உண்மையான ஊழியக்காரங்க இருக்கார். ஏன் 5% சொல்லிங்கிற பிரதர்? அப்படிலாம் சொல்லாதீங்க பிரதர் அப்படின்னு நீங்கள் கோவப்படாதீங்க. இயேசுவே சொல்கிறாரு, அவரோட மந்தை ரொம்ப சின்ன மந்தை, அவரோட பாதை ரொம்ப ரொம்ப நேரோ ஸ்பேஸு, நேரோ தான், வைடு பப்பரப்பான்னு திறந்துட்டு 5000 பேர் உட்காரலாம், 10 லட்சம் பேர் உட்காரலாம், 20,000 பேர் உட்காரலாம். அப்படி பயங்கரமான மெகா சர்ச்சுன்றது வந்து பெரிய ஓப்பன் கேட்டு. அந்த ஓப்பன் கேட்டு எங்கே தெரியுமா போகும்? ஹெல்லுக்கு போகும். நேரோ கேட்டு மட்டும்தான் ஹெவனுக்கு போகும், ஜீசஸ்க்கு போகும். ஓகேவா? ஸோ இந்த சின்ன கூட்டம் இருக்குல்ல, இதுதான் இயேசு தெரிஞ்சுக்கிட்ட கூட்டம். இதுதான் இயேசு தெரிஞ்சுக்கிட்ட கூட்டம். இவங்களுக்கு தான் அந்த பாரம். இவங்க தான் இயேசு சொல்கிறார், தன் தன் சிலுவையை தன் தன் சிலுவையை தூக்கிட்டு போகணுன்றது. அவங்க அவங்க இந்த பாடுகள் இருக்க தான் செய்யும். இது சொல்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் இதை நம்ம அப்படியே அவங்க ஒருத்தவங்க திட்டுறாங்க அப்படின்னு நம்ம வந்து அவங்ககிட்ட நம்ம அப்படியே பயந்துட்டே போயிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா என்ன பிரதர் வெளியே போய் சுவிசேஷத்தெலாம் எதுக்கு சொல்கிறீங்க, சர்ச்சுக்குள்ளே சொல்லுங்களேன் அப்படின்னு நிறைய பாஸ்டர்ஸ் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க சர்ச்சுக்குள்ளே சொல்ல வேண்டிய, சர்ச்சுக்குள்ளே ஏற்கனவே கிறிஸ்டியன்ஸுக்கு திருப்பி சுவிசேஷம் சொல்லிட்டு அப்போ வெளியே போய் சொல்ல மாட்டாங்களா? அப்போ ஜீசஸ் வந்து ஜீசஸ் மேலே கல் எடுத்து அடித்தாங்க, ஜீசஸோட சீஷர்கள் மேலே கல் எடுத்து அடித்தாங்க, ஜீசஸ் வந்து ஓய்வு நாள் அன்றைக்கி தான் எல்லாத்தையும் போய் குணமாக்குனாரு, அதுதான் அவர் மேலே வச்சிருந்த மேஜர் அக்யூசேஷனு. ஓகேவா? ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, ஓய்வு நாள் அன்றைக்கி சர்ச்சுக்குள்ளாம இல்லாமல் என்ன பண்ணிருக்க, அந்த ஃபாரசி சாதுசி மாதிரி இன்றைக்கும் பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இயேசு ஓய்வு நாள் அன்றைக்கி தான் எல்லாத்தையும் குணமாக்குனாரு. ஸோ இதெல்லாம் இருக்கும். பட் நம்ம என்னென்னா, நம்ம வந்து According to Indian law article 25, constitution of article 25 படி நீங்கள் உங்களோட ஃபேத்தை வெளியே ப்ரீச் பண்ணலாம், நீங்கள் வந்து அதை ப்ராப்பகண்டா பண்ணலாம், நீங்கள் அதை பண்ணலாம். ஓகேவா? அதை வந்து நீங்கள் பயங்கரமாக மைக்கு கீக்கெலாம் போட்டு கத்தாமல், அந்த பெரிய பெரிய இந்த கூட்டங்கள் அப்படின்லாம் இல்லாமல் ஒரு 5 பேர் 6 பேரெல்லாம் தைரியமாக போய் நம்ம இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணுறதோ, வெளியே ட்ராக்ஸ் கொடுக்குறதோ, இயேசு நல்லவர்னு சொல்கிறதோ, அதெல்லாம் பண்ணுறதுக்கு தடுக்கிறதுக்கு கவர்மெண்ட்டில் எந்த ரூலும் கிடையாது. ஆர்டிகல் 25 படி நீங்கள் பண்ணலாம். அதனால் எல்லா போலீஸ்காரங்களையும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, நான் ஹாஸ்பிட்டல் ஊழியம் போகும்போது எத்தனையோ போலீஸ் சகோதரர்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, எத்தனையோ ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப்ஸ் என்னை சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அதுக்கு அகேன்ஸ்டாக நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்மளை அவமானப்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு போன வாரம் நான் எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்ல விரும்பலை, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகும்போது ஒரு வயசானவர், அவர் பாவம், அவர் ரொம்ப வயசானவர், அவர் ப்ரே பண்ணலான்னு போகும்போது அவரோட பையன் அங்கே உட்காந்து, ஏய் போ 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 இப்படி தான் எனக்கு கை காமிச்சாப்புல. நான் அங்கே ஸ்ரீ ஒரு ஆக்டரு அப்படின்னு நினைக்கவே இல்லை. நான் சொன்னேன், ஐயா அப்படி கை காட்டாதீங்க, நான் உங்ககிட்ட காசு வாங்க வரல, இயேசுவை பற்றி சொல்கிறதுக்கு வந்திருக்கோம், உங்கள் அப்பாக்காக ப்ரே பண்ண வந்திருக்கோன்னு. ஆனால் சில பேர் ப்ரே பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இப்படி தான் போய் சுவிசேஷத்தை சொல்ல முடியும். அங்கே பயந்துட்டு என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, என்னை கேவலப்படுத்துகிறாங்க, நான் சர்ச்சுக்குள்ளே போனால் எனக்கு பொன்னாடை போத்துறாங்க பிரதர், எனக்கு கட் அவுட் வைக்கிறாங்க பிரதர், எனக்கு ஃபோட்டோ போடுறாங்க பிரதர், எனக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க பிரதர். அது ஊழியமே கிடையாது பிரதர். சர்ச்சுக்குள்ளே போய் சாட்சி சொல்கிறது, சர்ச்சுக்குள்ளேயே போய் பேசிட்டு ஊழியமே கிடையாது. அது கற்றுக்கிற இடமா நீங்கள் சொல்கிறபடி அது கற்றுக்கிற இடமா இருந்தால் அதை கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு வெளியே போய் அதை பண்ணுங்கள். வெளியே போய் சுவிசேஷம் சொல்கிறது தான் ஊழியம். ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, இதை தான் இயேசு சொல்கிறாரு. இதெல்லாம் பண்ணாமல் இந்த டினாமினேஷன் அந்த டினாமினேஷன் திட்டிட்டு, ஊழியக்காரங்க ஊழியக்காரங்க திட்டிட்டு, கலருக்கு புகையை போட்டுட்டு, ஸ்மோக்கை போட்டுட்டு, டான்ஸ் ஆடிட்டு, ஸ்கிட்டை போட்டுக்கிட்டு, ஏன் என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஒரு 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 என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நீங்கள் பண்ணுறது நான் தப்புன்னு சொல்லலை. இதுவே பொழப்பாக வச்சு நடத்திட்டு இருந்தீங்கன்னா என்ன கிண்டல், நான் நக்கலாக இருக்கா உங்களுக்கு நான் கேட்குறேன். அது கொஞ்சம் கோவம் வந்துருச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன் கோவம் வருதுன்னா, அங்கே அவங்க அவங்க அடிபட்டு உதப்பட்டு உயிரை கொடுத்து, கிராம் ஸ்ட்ரெயின்ஸ்லாம் அங்கே போயிட்டு அவங்க குழந்தைங்களோட உயிரை விட்டு இன்றைக்கி அப்படி ஊழியம் செஞ்சிட்ருக்க இந்த நாட்டில் இன்றைக்கும் எத்தனையோ பேர் எனக்கு தெரியும். நான் வந்து இங்கே நான் இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் போகும்போது ஒரு ஹாஸ்பிட்டல், அதுவும் நான் பேரை சொல்ல விரும்பலை, அந்த ஹாஸ்பிட்டலில் இயேசு பற்றி சொன்னாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அவங்கள வெளியே கொண்டு போட்டு அடிச்சிருக்காங்க. இதெல்லாம் நடக்குது. இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இப்போ நான் வந்து வார்த்தைக்காக சொல்லலை, நாளைக்கு ஹாஸ்பிட்டல் ஊழியம் போகும்போது யாருக்கு வேணால் எந்த விதமான இதுவும் வரலாம், பட் இயேசு எங்களை பாதுகாப்பாற்றுவார். ரெண்டாவது, அவருக்காக நாங்கள் வாங்கிறதுக்கும் ரெடி. நான் ஆக்டரு, நான் வந்து இன்னாரோட பையன், அதெல்லாம் கிடையாது. இயேசுக்காக வார்த்தைக்காக சொல்லலை, இயேசுக்காக. அவர் என்ன, அவரோட சித்தம் என்னவோ அதுக்கு கீழ்ப்படிய நான் தயார். அதெல்லாம் தெரிஞ்சு தான் இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம், இந்த வெளியே போகிற எல்லாத்துக்கும் சுவிசேஷம் சொல்கிற ஊழியத்தை தைரியமாக பண்ணிகிட்ருக்குறோம். நான்லாம் ஒன்றும் கிடையாது, என்னோட அதிகமாக 60 வயசு 50 வயசு விமன் பண்ணுறாங்க. ஓகேவா? இது அதுதான் சேஃபாக உக்காந்துட்டு ஏசிக்குள்ளே உக்காந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவங்க கொடுக்குற பப்ஸையும் இதையும் சாப்பிட்டுட்டு, சாரி நீங்கள் நான் தப்பாக எடுத்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் அப்படி கிடையாது பிரதர் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் கிடையாது, எல்லாரும் கிடையாது, இல்லாதவங்க இதை பற்றி கோவப்பட தேவையில்லை, இருக்கிறவங்க தான் இதை பார்த்து கோவப்படணும். அந்த மாதிரி கிடையாது. இன்றைக்கி நான் நாடாரு, நான் வந்து தலித்து, நான் வந்து இங்கே சிஎஸ்ஐ, நான் ஆர்சி, நான் பென்டகாஸ்ட்டு, நான் வந்து இப்படின்னு பிரிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளே அடிச்சுக்கிட்டு மைக்கால போய் இந்த பிஷப்போட மண்டையை உடைக்கிறது, எல்லாம் அட்டகாசமும் பண்ணிகிட்டு இருந்தா சில நேரங்களை வந்து இயேசு என்ன தெரியுமா பண்ணுறாரு? இப்போ பழைய ஏற்பாடில் எப்படி பாபிலோன் தேசத்து நெபுகத்நேசர் அவரை அமைச்சு இந்த இஸ்ரேலர்கள் எல்லாத்தையும் கொண்டாந்து, ஏன்னா ஓவர் ஆட்டம், இந்த இப்போ நம்ம ஆடுற ஆட்டம் தான் அந்த ஆட்டம். அந்த ஆட்டத்துக்கு செம்மடி யார்கிட்ட வாங்குச்சு? ஒரு புறஜாதி, இயேசுவை தெரியாதவங்க மூலியமாக தான் உங்களுக்கு உதவணும். அதுதான். அதனால் இன்றைக்கி சில நேரங்களில் இயேசுவை தெரியாதவங்க கிட்ட நம்ம உதவாங்கிறோன்னா அதுக்கு தான் காரணம். இது நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காம போகலாம், ஆனால் இதான் உண்மை. நீங்கள் கோரஸ் மகாராஜா இருக்கார் இல்லையா, நீங்கள் வந்து ஐசியா 44 பார்த்தீங்கன்னா அவர் மீடியோ பர்ஷியன் கிங்கு, அவர் இஸ்ரேலர்கள் இது கிடையாது, மீடியோ பர்ஷியன் கிங்கு அவர். அவரை என்னோட மகன் அப்படி செலக்ட் பண்ணுறாரு. இயேசு செலக்ட் பண்ணி நீ போ அப்படின்ட்டு அவர் வசனத்தை கொடுக்குறாரு, அவரை யூஸ் பண்ணுறாரு. இயேசு சாமி எப்போ யாரை யூஸ் பண்ணுவாருன்னு தெரியாது, எந்த கழுதையை வேணால் யூஸ் பண்ணுவார். இந்த கழுதையை யூஸ் பண்ணுற மாதிரி நீ எல்லாம் ஒரு சினிமா நடிகை, நீ என்னடா பேசுகிறல்ல, என்ன யூஸ் பண்ணுவார், என்னோட யாரை வேணால் யூஸ் பண்ணுவார் அவர். ஓகேவா? சில நேரங்களில் சில பாடங்களில் நம்ம மற்றவங்கிட்ட கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. பாபிலோன் தேசத்துக்கு எப்படி சிறை பிடிச்சிட்டு போனாங்களோ அந்த மாதிரி சில நேரங்களில் நம்ம வாங்கி தான் ஆகணும். ஏன் தெரியுமா? இன்னைக்கு ஆன் பண்ணாலே ப்ராஸ்பரிட்டி, பணம் வேணும், சந்தோஷம் வேணும், வீடு வேணும், நான் நல்லா இருக்கணும், எனக்கு வேலை கிடைக்கணும். இது கிடையாது ஐயா ஊழியம். இன்னைக்கு அடுத்தவங்களுக்காக ஜபிக்கிறது தான் ஊழியம். அடுத்தவங்களுக்காக இன்னைக்கு எத்தனை குழந்தைங்க இறந்துட்டு இருக்கு கேன்சரில், எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, எத்தனை பேர் இயேசுவை தெரியாமல் இருக்காங்க, எத்தனை பேர் இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ப்ரே பண்ணாமல் ப்ராஸ்பெரிட்டி ப்ராஸ்பெரிட்டி அதை போட்டுக்கோ, கோட்டை போட்டுக்கோ, டையை போட்டுக்கோ, வாயில் விளக்கணை தடவிட்டு இங்கிலீஷ் பேசுனா இதெல்லாம் உதைக்கிறதுக்கு அப்புறம் யார் அனுப்புவார்? இந்த மாதிரி ஆளுங்கிட்ட நம்ம உத வாங்கி தான் ஆகணும். ஆனால் உண்மையாக ஊழியம் செய்கிறவங்க இருக்காங்கல்ல, இயேசுக்காக உண்மையாக ஊழியம் செய்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். எத்தனை ஆட்டோ டிரைவர்ஸ், எத்தனை பேர், எவ்வளோ பேர் நான் நிறைய பார்த்துருக்கேன். வெளியே சாப்பாடு கொடுக்குறதுலேருந்து எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பயப்பட வேணாம். ஆர்டிகிள் 25 படி நம்மளுக்கு அந்த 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 இது இருக்குது. யாராவது உங்களை மிரட்டினா கூட நீங்கள் தைரியமாக சொல்லலாம், இதுக்கு உங்களுக்கு ப்ரீச் பண்ணுறதுக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் ப்ராபகேட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு சட்டப்படி உரிமை இருக்குது. அதை தான் சொல்ல வரேன். ஓகேவா? இது யார்? உண்மையாக ஊழியம் செய்கிறவங்களுக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய வேலை இருக்குதுல்ல, உங்களுக்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட வேலை இருக்குது. உங்கள் சபை இல்லாமல் 4 சபை கட்டணும், 4 பிரான்ச்சை கட்டணும், நீங்கள் புகை போட்டு டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும். உங்களெல்லாம் நான் என்னத்தை சொல்கிறேனே தெரியல, எரிச்சலாக இருக்குது உங்களை பற்றி பேசினாலும். ஏசப்பாக்கு ஊழியம் செய்யும் போது நம்மளுக்கு பாடுகள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அதை அவர் தெளிவாக சொல்கிறாரு. இந்த உலகத்தில் உங்களுக்கு பாடு இருக்கும், இந்த உலகம் உங்களை வெறுக்கும். அவர் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உனக்கு 2 கார் வாங்குவ, 4 வீடு கட்டுவ, அதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. ஓகேவா? அதுக்காக நம்ம தரித்திரவனாகவே இருப்பான் அப்படின்னு அவர் சொல்லலை. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீ கிங்டம் ஒர்க்கை பண்ணால் உனக்கு எல்லாமே உனக்கு கிடைக்கும். உன்னோட கான்சன்ட்ரேஷன் கிங்டம் ஒர்க்கில் தான் இருக்கணும். உன்னோட கான்சன்ட்ரேஷனு நீ வந்து உனக்கோட உன்னோட ப்ரொமோஷன்லேயோ உன்னோட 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 எவ்வளோ பணத்துலேயோ இருந்ததுன்னா அது நீ வேலையே கிடையாது, நீ ஊழியக்காரனே கிடையாது. இயேசு அப்பா டைம்லேயே அவரோட சகோதரர்கள் 2 பேரும் நான் வந்து பரலோகத்தை நீங்கள் போனதுக்கு அப்புறம் நான் ரைட்டில் உட்காரணும், உங்களுக்கு லெஃப்ட்டில் உட்காரணும்னு பேசிக்கிட்டாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ரைட்டில் உட்காரணும் லெஃப்ட்டில் உட்காரணுமா, முதல்ல நான் குடிக்கிற பாத்திரத்தை உங்களால் குடிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் திருப்பி சொல்கிறாரு, இல்லை அதில் நீங்கள் குடிப்பீங்க அப்படின்னு என்ன தெரியுமா அர்த்தம்? பாடுகள். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து ப்ராஸ்பெரிட்டி பற்றி தான் பேசுவோம், நம்ம மற்றதை பேச மாட்டோம். அந்த கப்பில் நீங்கள் குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு தான் சொன்னார். ஏசப்பாவோட சீஷர்கள் அத்தனை பேரும் ஏசப்பா மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் பாடுபட்டு இயேசுக்காக நின்று சாக்ரிஃபைஸ் பண்ணாங்க. இன்றைக்கும் எத்தனையோ ஊழியக்காரங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சுகர் கோட்டட் வேர்ட்ஸை வச்சு எல்லாத்தையும் ஏமாற்ற தேவையில்லை. ஏசப்பாக்கு ஊழியம் போனால் வெளியே போனால் சில பாடுகள் இருக்க தான் செய்யும். ஊழியம் பண்ணால் பாடுகள் இருக்க தான் செய்யும். அது பாடுகள் இல்லாமலாம் ஊழியம் பண்ணவே முடியாது. அதை நான் வந்துட்டு உட்காந்துட்டு நான் உங்களுக்கு சூதிங்காக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு வார்த்தையை கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னா அது வந்து அது ஃபால்ஸ். அது ஏசப்பாக்காக நின்னா எல்லா பாடுகளும் இருக்கும். நீங்கள் சேஃபாக அது வந்து நான் ஒரு சர்ச்சுக்குள்ளே உட்காந்து என்னை யாரும் எதுவும் பண்ணக்கூடாது, நான் உள்ளே யாரும் கேட்க மாட்டாங்கன்னெலாம் நம்ம பண்ண முடியும். வெளியே போய் சுவிசேஷத்தை சொன்னால் பாடுகள் இருக்கும், அவமானப்படணும், நிந்தைகள் இருக்கும், அதை எல்லாத்தையும் சகிச்சு தான் ஆகணும். அவன் அவன் சிலுவையை அவன் தூக்கி தான் ஆகணும். ஆனால் நம்மளுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். அவர் அதுவும் சொல்கிறார், என்னோட சும்மா உனக்கு வந்து அவ்வளோ இதாக இருக்காது அப்படின்னா அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஃபஸ்ட்டு நீ ரெடியாக இரு, அவ்வளோதான். நீ ரெடியாக இரு. நீ ரெடியாக இல்லாமல் நீ சேஃபாக I am pampered அப்படின்லாம் நீ என்ன சொன்னால் ரொம்ப பேம்பர்டுன்னா நீ கடைசி வரைக்கும் ஏசி போட்டு சர்ச்சுக்குள்ளேயே உட்காந்துக்கோ, பரலோகத்துக்குலாம் போக முடியாது. நீ சர்ச்சுக்குள்ளேயே உட்காந்துக்கோ, அங்கேயே இரு. அது உன்னை எங்கே கொண்டு போகுமோ எங்கே வேணால் கொண்டு போட்டோம். ஆனால் இயேசுக்காக ஊழியம் செஞ்சேன்னா அதுக்கான பலன்றது துட்டு இல்லைப்பா, துட்டு இல்லை, அதுக்கான பலன் அவரு கூட போய் நம்ம இருக்கிறது. அதை தான் நம்ம நோக்கமாக வச்சுக்கணும். நம்ம அப்படி பண்ணோன்னா கண்டிப்பாக நம்ம இயேசு கூட இருப்போம்.
இந்த பாடுகள்லாம் இங்கே தான் இயேசு கூட இருப்போம். ஸோ பாடுகள் மத்தியில் ஊழியம் செய்கிறது தான் ஊழியம். அந்த மாதிரி ஊழியம் செய்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். பாடுகளே படாமல் பாட்டு பாடிட்டு நான் பெரிய ஆளாகிட்டு இருப்பேன், நான் யாரையும் <laughs> குறிப்பிட்டுலாம் சொல்லலை, நான் பாட்டு பாடுறதுலாம் தப்பு சொல்லலை, ஓகேவா? பட் பாட்டு பாடுறதுனா எனக்கு அனிருத் சாங் கூட தான் பிடிக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும். இளையராஜா பாட்டு கூட பிடிக்கும், நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி கிறிஸ்டியன் சில பேர் பாடுற பாட்டு நல்லா தான் இருக்குது. பட் அவங்களோட பர்சனல் லைஃப் எப்படி இருக்குது அதான் எனக்கு ரொம்ப முக்கியம். அவங்க பர்சனல் லைஃப் பற்றி உங்களுக்கு எதுக்கு? எதுக்கா ஒரு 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 பதவியில் வந்த ஒரு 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 ஒன்றும் இல்லை, ஒரு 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 மினிஸ்டராகவோ இல்லை ஒரு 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 what you call ஒரு ஒரு போலீஸாக, நேர்மையான போலீஸ்னால் அவனோட பர்சனல் லைஃப் தான் பப்ளிக் லைஃப். பர்சனல் வீட்டை ஒன்று என்ன இருக்கே அதான் வெளியே. நீ வெளியே நல்லா இருந்துட்டு வீட்டுக்குள்ளே வேஷம் போட்டிருந்தா அது செல்லாது, செல்லவே செல்லாது. அவங்க பர்சனல் லைஃப் உங்களுக்கு எதுக்கு? ஊழியக்காரனுக்கு பர்சனல் லைஃப் ரொம்ப முக்கியம். பர்சனல் லைஃப் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் நீ வீட்டுக்குள்ளே என்ன இருக்கிறியோ அதான் வெளியே. நீ உள்ளே ஒன்று வெளியே ஒன்று பண்ணிகிட்டு இருக்க முடியாது, ஓகேவா? அது யாராக இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட பேர் வேணால் வச்சுக்கலாம், பாஸ்டர், பிஷப்பு, ரெவனண்ட்டு, லொட்டு லொசுன்னு என்ன வேணால் வச்சுக்கலாம். பட் உன்னோட பர்சனல் லைஃப் நீ வந்து உள்ளே எப்படி கப்புக்குள்ளே மட்டும் நீ வந்து அழுக்காக வச்சுக்கிட்டு வெளியே வந்து சுத்தமாலாம் அதெல்லாம் வேலைக்காகாது. இயேசு சொல்கிறார்ல, உள்ளேயும் வெளியும் சுத்தமாக இருக்கணும், புரியுதா? இல்லைன்னா நம்ம என்ன சலவை செய்த சமாதி, கல்லறை, ஓகேவா? ஆனால் ஏசப்பாக்காக நின்னா அவர் நமக்காக நிற்பார். You know why Jesus loves you and I love you.